என் தங்கப்பிள்ளையே, அமாவாசையினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையின் விடியலில் இந்த வராகி காரணமில்லாமல் உன் முன்னால் நிற்கவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காரியவாதி ஒருவரை நான் யாரென்று உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் முழுமையாக நம்பி விடுகின்றோம். அதே நேரம் நம்மை தேடி வருகின்ற மனிதர்களையும் நாம் என்னவென்று கேள்வி கேட்காமலேயே இந்த வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். என் குழந்தையை, யார் நம்மோடு எதற்காக பழகுகிறார்கள், யார் நம்மை தேடி எதற்காக வருகிறார்கள் என்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்குள் எப்பொழுதுமே இருந்ததில்லை. அதற்கு மாறாக எப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களையும் எப்படிப்பட்ட சிந்தனைகள் கொண்டவர்களையும் நாம் கேள்விகள் எதுவும் கேட்காமலேயே இந்த வாழ்க்கையை நமக்காக மாற்றும்படி நாம் நமக்கான விஷயங்கள் என்று சொல்லி அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள நினைத்து விடுகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எந்த நிலையிலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ நம்ப வேண்டும். அதற்கு காரணம் இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும். இந்த வராகி உன்னோடு இருப்பதற்கான இந்த காலநிலைகளும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ளும் மன வலிமையும். இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட காயங்களும் வேதனைகளும் இந்த தாயினுடைய எப்பொழுதும் கண்காணிப்பில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. வராகி உன்னை சுற்றித்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள பல காலம் ஆயிற்று. ஏனென்றால் சுற்றி இருப்பது ஒவ்வொன்றுமே தீய எண்ணங்களை உனக்கு விதைக்கும் பொழுது இதையெல்லாம் உன்னால் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொண்டு விட முடியாது. இதையெல்லாம் அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கையில் உன்னால் உணர்ந்து விட முடியாது. உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி ஒரு சில விஷயங்களை நான் உன்னிப்பாகவே உன் வாழ்க்கையில் கவனிக்கின்றேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் உன்னோடு இருப்பவருக்கு கிடைப்பதும், நீ ஆசைப்படுகின்ற விஷயம் அவர்களின் கைகளில் அழகாக இருப்பதையும் நான் காண்கின்றேன். இதையெல்லாம் காணும் பொழுது இது எனக்கு மிகுதியான அளவில் காயங்களை கொடுக்கிறது. உன் தாயானவள் எனக்கே இது இவ்வளவு பெரிய கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் அது உனக்கு எத்தனை பெரிய வேதனைகளை கொடுத்திருக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் நமக்கென வருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நாம் புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்ற தவிப்புகள் எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சற்று உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையுமே நாம் சரியாக புரிந்து கொண்டிட வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த தருணத்தை நீ எப்பொழுதுமே உன் வசமாக்கிட முயற்சி செய்தாயானால் உன்னை தேடி நான் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நான் பட்ட அவமானங்களும் இத்தனை காலமும் நாம் பட்ட தோல்விகளும் இனி போதும். ஆனால் இதற்கு மேலும் காரியவாதி ஒருவரால் உன் வாழ்க்கையில் நீ எதையும் இழந்ததாக இருக்கக்கூடாது. இவர்களின் முன்னால் என் பிள்ளை நீ எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து வருங்கக்கூடாது. ஏனென்றால் சூழ்நிலைகள் சில நேரங்களில் நம்மை ஏமாளியாக மாற்றிவிடும். ஆனால் அதே நேரம் ஒரு முறைதான் அதை நாம் செய்ய முடியுமே தவிர மீண்டும் மீண்டும் அது போன்ற ஒரு நிலைகளுக்குள் நாம் இருக்க எண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள் சிக்கிவிட நாம் நினைக்கக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை நாம் சரியாக உணர வேண்டும். நம்மை தொடர்கின்ற விஷயங்களை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்பதனை நாம் எதிர்கொள்ளும் பொழுது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, அத்தனையிலும் எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியபடி ஒவ்வொன்றையும் முறையாக பெற்றிட வேண்டும் அல்லவா? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி வாய்க்கிறது என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அடைய வேண்டும் என்று எண்ணுகிறோம். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையை நாம் நமதாக்க முடிவு செய்கிறோம். எல்லா நிலையையும் நாம் தாண்டித்தான் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்துதான் நாம் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும். அப்படியானால் நம்மை சுற்றி நடப்பதை எல்லாம் நாம் என்னவென்று உணரும் நேரம் எல்லாவற்றையுமே நாம் யோசிக்கின்ற காலம் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் ஏதுவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு விட வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். வாழ்க்கையின் சில உண்மைகள் நிச்சயமாக நமக்கான நம்பிக்கைகளை உறுதியாக கொடுத்து விட வேண்டும். எந்த நொடி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. உனக்கென நான் தரக்கூடிய மாற்றங்களை நீ முழுமையாகவும் பொறுமையாகவும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. முன்னின்று உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் இருந்து நடத்தும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?
என் பிள்ளையே, நமக்கென இந்த வாழ்க்கை எதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக உணர்கிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென்று என்னவெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதும் முழு மனநிலையோடு எந்த நொடியிலும் ஏற்றுக்கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தருணம் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கிறது என்றால், இந்த நேரம் இந்த வாழ்க்கை ஒன்றை நம்மிடத்தில் ஒப்படைக்கிறது என்றால், நிச்சயமாக அந்த விஷயம் நமக்கு எதை தருகிறது என்பதில் நாம் முழுமையான தெளிவோடு இருக்க வேண்டும். எதை நமக்கு கொடுக்கிறது என்பதில் நாம் முழுமையான கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே நமக்கு தெளிவில்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கும் பொழுது நாம் சற்று கவனமாகத்தானே எல்லாவற்றையும் எதிர்கொண்டிருக்க வேண்டும். சட்டென்று ஒரு முடிவுக்கு நாம் வந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் எந்த ஒரு முடிவையும் நமக்கு சட்டென்று கொடுத்துவிட முடியாது. உன்னை தேடி நான் உனக்காக தரக்கூடிய எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமான மனநிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான பாடத்தை கொடுப்பதை நீ உணர்ந்திட வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளுமே நாம் சந்தித்த துரோகங்கள், இந்த வாழ்க்கையில் நாம் சந்தித்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையின் பல அனுபவங்களை தந்திருக்கிறது. இவர்களை எல்லாம் உனக்கு மிகச் சரியாகவே இந்த வாழ்க்கை அடையாளமும் படுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எதை எதையோ கடந்து நாம் யோசிக்கின்ற இந்த நேரங்கள் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நாம் தெளிவாக உணர்ந்திட வேண்டும். நமக்கு என்ன தரும் என்பதனை நாம் நிறைவாக உணர்ந்திட வேண்டும். இத்தோடு எதுவும் முடிந்துவிடவில்லை. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். உனக்கென்று நான் தருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை முழுக்க முழுக்க துரோகங்களால் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. இந்த வாழ்க்கை முழுக்க முழுக்க துரோகங்களை கொண்டு உனக்கு நடத்துவதாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? நீ முழு மனத்தெளிவோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் எந்த கஷ்டங்களும் இல்லை அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் நேரம் வரை எதுவெல்லாமும் உனக்கு என்னவெல்லாமும் கொடுத்திருந்தாலும் நான் இருக்கின்ற காலத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ ஒருபொழுதும் தவிர்க்கக்கூடாது. நான் இருக்கின்ற காலத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை என் பிள்ளை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தில் நான் உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ கண்கூடாக காணத்தான் வேண்டும். உனக்கு இருக்கும் நேரங்களை என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தெளிவாகத்தான் இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியோடு தான் இந்த வராகி உன்னை தேடி வருகின்றேன். அமாவாசை நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல தீமைகளை எல்லாம் வேரறுத்து உனக்கு பல நன்மைகளை நடத்திட நான் முன் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ விளையாட்டாக நினைத்து கடந்துவிட முடியாது. அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் இதை எண்ணிவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வது போல உனக்கு விரும்பியதை எல்லாம் இவையெல்லாமும் சரியாகவே நடத்துகிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கட்டாயமாக சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து இது உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய வெற்றியையும் எப்பொழுதுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒருவர் என்ன எண்ணத்தோடு உன்னோடு பழக வருகிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய வெற்றி அல்லவா? யார் யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் அதுவே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சாதனை அல்லவா? என் குழந்தையே, யாரையுமே நாம் எளிதாக எடை போட முடியாது என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? உள்ளொன்றும் வைத்து புறம் ஒன்று பேசுவார்கள். மனதிற்குள் தீய எண்ணங்களாக இருக்கும், ஆனால் வெளியில் நல்லவர்கள் போல நடிப்பார்கள். அதில் ஒரு சிலர் மனதில் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இருக்காது. ஆனால் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமுமே தவறாக வெளியில் விழும். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களும் இருக்கிறார்கள். பல போலியான மனிதர்கள், போலியான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நம்மை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் எந்த அளவில் உண்மை என்றும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையிலும் என் பிள்ளை விரும்பியதை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையை சரியில்லை என்று நாம் ஒரு விஷயத்தை எண்ணும் பொழுது அந்த விஷயம் நமக்கு சரியானதொரு புரிதலை கொடுத்துவிடும். அதே நேரம் இதுதான் சரி என்று நாம் நினைத்து செய்யும் பொழுது அந்த விஷயம் ஒன்றுமில்லாததாக மாறி நம்மை நீங்காத வேதனையில் ஆழ்த்திவிடும். இப்படித்தான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிந்தனைகளை எல்லாம் தாண்டி நாம் அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சி உன்னை வாழ வைக்கும் என்றால் அதை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதுமே நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நிறைவாக இருக்கிறது என்றால் அதை எந்த காலத்திலும் நாம் தொலைத்து விடக்கூடாது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே தெளிவாகும் பொழுது உனக்கு கிடைக்கும் அத்தனையும் மிகச் சரியான புரிதலை என்றுமே கொடுக்கும். என்னாலும் என் பிள்ளை மனம் விரும்பி நீ நிற்கும் நேரம் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரட்டும். தீமைகள் எல்லாமும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடட்டும். உன்னை சுற்றி நின்று உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்கள் எல்லாமுமே ஒன்றுமில்லாமல் போகத்தான் போகின்றார்கள். உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்களுக்கும் உனக்கு கொடுத்த சோதனைகளுக்கும் நிச்சயமான காயங்களை இவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நொடியிலுமே நாம் விரும்பியது போல நமக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நீ மனம் கலங்கி நிற்பதை விட இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் இருப்பது உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை இனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் காயங்களும் உன் கஷ்டங்களும் முடியட்டும் என்று நான் சொல்வதை விட இப்பொழுதாவது இவர்களை போன்ற மனிதர்களை அடையாளம் காண உன் மனதிற்குள் புரிதல் வரட்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எப்பொழுது இவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ வேறறுக்கிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சரியான விஷயங்கள் நடக்க தொடங்கும் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையில் பல தெளிவான விஷயங்கள் நடக்க தொடங்கும் என்பதுதான் உண்மை. இந்த நொடி முதல் நீ எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு மனத்தெளிவோடு நீ நிற்கும் காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் பொருட்டு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் எல்லாம் நம்முடைய மனதை நிச்சயமாக உருக்குலைத்து விடும். அடுத்தது என்ன நடக்கும் என்று நம்மை அதிகமாக சிந்திக்க வைக்கும். இதையெல்லாம் என் பிள்ளை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. இனி உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நிச்சயமாக நீ தெளிவுபடுத்திக்கொள்.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை இனி எதை நினைத்தும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கான மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாமல் எந்த விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு வேண்டியபடி நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வந்துவிட்டேன். என் பிள்ளை வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்களை நீக்கிவிட நான் வந்துவிட்டேன். இவர்களை எல்லாம் தூக்கி எறிய நான் துணிந்து விட்டேன். இனி எந்த இடத்திலும் மனம் பதற்றமடைந்து நிற்காதே, கலக்கமடையாதே. உனக்கு நான் கொடுக்கும் வெற்றி உன் வாழ்க்கை முழுமைக்கும் நிரந்தரமானதாக எப்பொழுதும் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.